போதி வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதம் கும்பராசி நண்பர்களுடைய ராசி பலன்களை பார்ப்போமே. சரி, ஜூலை மாதம் ஆங்கில மாதத்தை ஒரு மாதம் கணக்கிட்டு பொது பலன்களாக கோல்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பலன்களை எடுக்கிறோம். இந்த ஆங்கில மாதம் ஒரு மாதம்னு சொல்லக்கூடியது Tamil மாதம் இரண்டு மாதங்கள் வரும். ஆனி ஆடி இரண்டு மாதங்கள் இருக்கும். இதை சேர்த்து ஆங்கில தேதியை கணக்கிட்டு பொது பலனாக ஒரு மாதத்திற்குண்டான பலன்களை பார்ப்போமே. ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருக்குது அப்படின்னா சொல்லக்கூடிய நற்பலன்கள் இன்னும் உயர்வாக இருக்கும். ஜாதகத்தையும் ஆய்வு செய்துக்கணும். பேசக்கூடியது கோல்சார கிரகநிலைகளை கொண்டு பொதுவான பலன்களை பார்க்கிறோம். சரி, கும்பராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தினுடைய துவக்கம் எப்படி இருக்கு? ஆறில் புதன் இருக்கிறார். இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் ஆறாம் வீட்டில் புதன் இருக்கார். இந்த ஆறில் இருக்கக்கூடிய புதன் கவனிச்சு பாருங்களேன், அற்புதம்தான். மறைந்த புதன் அல்லவா? பாக்கி இருக்கக்கூடிய கடன் பாக்கிகள் வெளியில் இருக்குன்னா அதை சார்ந்த முயற்சிகள் அற்புதமான பலன் கொடுக்கும். பாக்கிகள் வசூலாகக்கூடிய காலம். ஆறில் இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய புதிய கடன் தேவைக்கான முயற்சிகளை எல்லாம் அனுகூலம் செய்யக்கூடிய காலகட்டம். புதுசாக கடனுக்கு உண்டான முயற்சி செய்கிறோம், யார்கிட்டையாவது கடன் வாங்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை செய்கிறோம். இந்த காலகட்டங்களில் புதன் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் செய்யக்கூடிய முயற்சி புதிய கடன்களை வாங்கிறதுக்கு பெறுவதற்குண்டான அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அதிலும் குறிப்பாக சூரிய பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுடைய புத்திரஸ்தானத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைங்க ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிகமாக கவனத்தை செலுத்தணும். இந்த மாதத்தினுடைய துவக்கத்தில் சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருப்பார். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்தணும். பொது சேவையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமான கவனமாக இருக்கணும். இல்லைன்னா சின்னதாக ஒரு அவப்பெயரை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். சரி, இதில் சூரியன் ஆடி மாதம் பிறந்த உடனே சூரியன் என்ன செய்கிறாரு? கடகத்தில் வந்துடுவார். உங்களுடைய ராசிக்கு கடகம் ஆறாம் வீடு ஆயிடும். ஆறாம் வீட்டில் சூரியன் இருந்ததுன்னா சத்ரு ஜெயத்தை ஏற்படுத்துகிறார் இல்லையா? அதே போல் எதிரிகளுக்கு நீங்கள் சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய காலகட்டம்.
எதிரிகள் உங்களை கண்டு அடங்கி செல்லக்கூடிய காலகட்டம். கடன் பிரச்சனைகள்லாம் குறையும். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய ஆளுமை திறன் அற்புதமாக வெளிப்படக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் சூரியன் ஆறில் இருப்பதற்குண்டான பலனை எடுக்கிறோம். ஏழாம் வீட்டிற்குரியவன் ஆறுக்கு வரார் இல்லையா? சூரியன் ஏழுக்குரியவர்களுடைய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கு வரார். மனைவியினுடைய தேக ஆரோக்கியத்தில் சிறிது அதிகமான கவனத்தை செலுத்தணும். கணவருடைய ஆரோக்கியத்தில் கணவன் மனைவிக்கு யார் கும்பராசியில் இருக்காங்களோ எதிர்பாலினம். மனைவிக்கு இருக்கிறாங்கன்னா, மனைவி கும்பராசியில் இருக்காங்கன்னா கணவனுக்கும், கணவன் கும்பராசியில் இருந்தால் மனைவிக்கும் சின்னதாக உடல் ஆரோக்கியத்தில் குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். சத்ரு ஜெயங்களை கொடுக்கக்கூடியவர் தான். இருந்தாலும் ஆறில் ஏழாம் வீட்டிற்குரியவர் ஆறில் போகிறார், கொஞ்சம் கவனமாக இருங்க. மூன்றில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஒரு அற்புதமான பலன்களை தான் கொடுக்கிறார். நல்ல தைரியம் கொடுக்கிறார். முதல்ல கும்பராசி நண்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான தைரியத்தை உருவாக்குறார். அதே போல் முயற்சியை உருவாக்கின்றார். ஒரு நல்ல மனோ பலம் கிடைக்குது. அந்த பலத்தின் பேரில் ஒரு முயற்சி செய்கிறோம். முயற்சி வெற்றி அடையக்கூடிய காலகட்டம் இந்த ஜூலை மாதத்தினுடைய துவக்கம். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் நான்காம் வீட்டிற்கு வருவார். மூன்றில் ஆட்சி ஆகியிருந்த செவ்வாய் நான்காம் வீட்டிற்கு வருவார். குருவோட தான் சேர்றாரு. இருந்தாலும் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் நல்ல தைரியத்தையும் ஒரு நல்ல மனோபலத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய காலகட்டம் இந்த செவ்வாய் மூன்றாம் வீட்டில் ஆட்சி ஆகியிருக்கக்கூடிய காலகட்டம். எடுக்கக்கூடிய முயற்சிகளெல்லாம் அற்புதமான வெற்றி அடையக்கூடிய காலம் இந்த செவ்வாய் மூன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய காலம். இது பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு பெயர்ச்சி ஆகின்றார். செவ்வாய் நான்காம் வீட்டுக்கு போகக்கூடிய காலத்தில் மட்டும் சிறிது தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் அதிகமான கவனத்தை செலுத்துகிறோம். ஏன்னா நான்காம் வீட்டிற்குரிய சுக்கிரன் ஆறாம் வீட்டில் வருவார். இந்த மாதத்தில் ஆறாம் வீட்லேயும் சுக்கிரன் வருவார். நான்குக்குரியவன் ஆறாம் வீட்டில், நாலுல செவ்வாய். நிச்சயமாக தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் அதிகமான கவனத்தை செலுத்த வேண்டிய காலகட்டம். மனைவியினுடைய அல்லது கணவனுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்த வேண்டிய காலகட்டம் கும்பராசி நண்பர்களுக்கு. ஏதாவது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வாங்குவதாக இருந்தால் கொஞ்சம் நிதானமாக அந்த டாக்குமெண்ட்டை, பத்திரங்களை சரியான ஆய்வு செய்துட்டு அதன் பிறகு அந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தலையிடுங்க.
வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய எண்ணம் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம்தான். பழைய வாகனத்தை மாற்றிடணும்னு என்ன இருக்கும், பழைய வாகனத்தில் செலவுகள் நிறைய நடந்துக்கிட்டே இருக்குதுங்கிற எண்ணம் இருக்கும். புதிய வாகனத்தை மாற்றக்கூடிய எண்ணம் மேலோங்கும், சிறப்பான பலன்களும் உண்டு. செவ்வாய் நாளுக்கு வரக்கூடிய காலத்தில் எப்பவுமே ஒரு கிரகம் நன்மையை மட்டுமே செய்யும்னு எடுக்கக்கூடாது, தீமையை மட்டுமே செய்யும்னு எடுக்கக்கூடாது. நன்மை தீமைகளை இருக்கக்கூடிய இடத்தையும் அவர் ஆட்சி பலமாகக்கூடிய இடத்தையும் அவர் என்ன பலத்தில் இருக்கிறாருங்கிறதையெல்லாம் ஆய்வு செய்துட்டு பலன் எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். குரு நான்காம் வீட்டில் இருக்கிறார். குரு பெயர்ச்சியினுடைய பலன்களில் நிறைய பலன்களை பார்த்தோம். குருவினுடைய பார்வை எட்டு பத்து பன்னெண்டுல எல்லாம் இருக்குது. கும்பராசி நண்பர்களுக்கு தொழிலிலே சிறிது சிறிதான ஒரு உயர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய காலம். எடுத்தோடனே ஒரே மாற்றமாக ஏற்படாது. ஏன்னா ஏழரை சனியினுடைய பாதிப்பு வேறு இருக்குது. இந்த மாதத்தில் சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறார். இதை மறுபடியும் பார்ப்போம், சனி பகவானுடைய வக்ர நிலையை பற்றி. குருவினுடைய பார்வை பத்தாம் வீட்டில் இருக்குது. பத்தில் குரு பகவானுடைய பார்வை தொழிலிலே ஒரு அபிவிருத்தி, சிறிது சிறிதான உயர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலம். பன்னெண்டாம் வீட்டிலும் குருவினுடைய பார்வை இருக்கே. பன்னெண்டில் குரு பகவானுடைய பார்வை இருந்ததுன்னா சுப விரயங்களெல்லாம் செய்யலாம். வாகனம் வாங்கிறது, இடம் வாங்கிறது, ஆபரண சேர்க்கையெல்லாம். பொதுவாக முழு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறாருனாவே விரயங்கள் சுப விரயங்களாக பண்ணிக்கலாம். சனி பகவானுடைய வக்ர நிலையும் இருக்குது இல்லையா? இந்த மாதத்தில் சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பார். உங்களுடைய ராசிநாதன் பன்னெண்டுக்குரியவர் வக்ர நிலையில் இருப்பார். முதல்ல ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் பயங்கர மனக்குழப்பத்தை கொடுத்திருப்பார். எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் ஒரு நிலையான முடிவாகவே இருக்காது, ரொம்ப தடுமாற்றமாக இருக்கும். சகோதர வழியிலே ஆதாயமான விஷயங்கள் எல்லாம் குறைஞ்சிருக்கும். ஒரு நல்ல ஒரு இணக்கம் இருக்காது. சகோதர சகோதரி கூட பிறந்தவங்களோட எல்லாம் நமக்கு ஒரு இணக்கமான சூழ்நிலை இருந்ததானா ஏதோ அப்படியே போனோம், அவங்களுக்கும் ஒரு மனநிறைவு இல்லை, நமக்கும் ஒரு மனநிறைவு இல்லைன்னு நினைத்த கும்பராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தும். உங்கள் கூட பிறந்தவர்களோடு ரொம்ப இணக்கமாக போய்க்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான காலம். அதே போல் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் தடைபட்டுட்டே இருக்கு, சீக்கிரமாகவே அனுகூலமாகலை, முயற்சிகள் எதுவும் பெருசாக பலன் கொடுக்கலைன்னு நினைத்த கும்பராசி நண்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிலை ஒரு அற்புதமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய காலமாக இருக்கு.
திருமணம் அனுகூலம் இல்லை, திருமணத்தில் எடுத்த முயற்சிகள் எல்லாம் அனுகூலம் இல்லை, இப்படி நினைத்த கும்பராசி நண்பர்களுக்கு சனி பகவான் வக்ரமாகிறது ஒரு அற்புதமான காலம். திருமண அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம், திருமண முயற்சிகள் எல்லாம் வெற்றி ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். தொழிலில் பல முயற்சி செய்தோம், கூட்டு தொழிலுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாம் செய்தோம், ஆனால் எதுவும் பெருசாக பலன் கிடைக்கல. இப்படி நினைத்த கும்பராசி நண்பர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்ர நிலை அற்புதமான பலன்களை கொடுக்கின்றது. தொழிலில் அபிவிருத்தி, கூட்டு தொழில் இதுவரைக்கும் முயற்சி செய்தவங்களுக்கெல்லாம் கூட்டு தொழிலே ஒரு அபிவிருத்தி, அற்புதமான காலம்தான் இந்த காலம். இருந்தாலும் ஒரு கிரகம் நன்மை மட்டுமே செய்யும்னு எடுக்கக்கூடாது. முன்பே இந்த பதிவை பார்த்தோம். சின்ன சின்ன உடல் சார்ந்த, உடல் மனம் சார்ந்த சின்ன சின்ன குழப்பங்கள் எல்லாம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் சிறப்பு இல்லாமல் இருக்கும். கும்பராசி நண்பர்களுக்கு தேவையில்லாத சின்ன சின்ன விரயங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கும். இதுல எல்லாம் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்துங்க. ஒரு செலவு நடக்குதுன்னா இது தேவைக்கான செலவு தானா, இது நம்முடைய தேவைதானா, இந்த செலவு செய்கிறதுனால பொருள் விரயம் மட்டும்தான் நடக்குதா, இதனால் பின்னால் ஆதாயம் இருக்கின்றதாங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஆய்வு செய்து பொருள் செலவு பண்ணுங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் பொருளை சேகரிக்கிறதே ரொம்ப சிரமமாக இருக்கும். ரெண்டில் ராகு பகவான் நிறைய கொடுத்தாலும் செலவுகளையும் கொடுக்குறார். நம்முடைய பேச்சை கொஞ்சம் கவனமாக வச்சிருக்கணும். எட்டில் கேது பகவான் வேற காத்திருக்கிறார். எதில் நாம் நமக்கு ஒரு நல்ல ஞானத்தை ஏற்படுத்தலாங்கிறத கேது பகவானும் காத்துக்கிட்டே இருக்கிறார். கும்பராசி நண்பர்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் அதிகமான கவனத்தை செலுத்தணும். தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் எல்லாம் தெளிவாக முடிவெடுப்பதற்கு இறைவனுடைய வழிபாட்டோடு தியான பயிற்சியும் தேவை. கும்பராசி நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமாக தியான பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியம் இந்த காலகட்டங்களில். இறைவனுடைய வழிபாட்டோடு ஏதோ ஒரு கோவிலுக்கு போகிறோம், உங்களுக்கு உங்கள் குலதெய்வம் கோயிலில் வழிபாடு பண்ணுறீங்க, அல்லது இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுறீங்க, உபாசனை தெய்வத்தை வழிபாடு பண்ணுறீங்க, இப்படியெல்லாம் எதை வழிபாடு செய்தாலும் அந்த இடத்துல முதல்ல ஒரு பத்து நிமிஷம் கண்களை மூடி அமர்ந்து தியானம் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பைரவர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க.
பைரவரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க கும்பராசி நண்பர்கள் எல்லாம். அற்புதமான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். அஷ்டமியில் வழிபாடு பண்ணுங்க, இன்னும் அற்புதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றத்திற்கு யாருக்காவது ஒருத்தருக்கு அல்லது ரெண்டு பேருக்கு சனிக்கிழமையில் உங்களால் முடிஞ்சால் ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது அன்னதானம் கொடுங்க. நிச்சயம் பொருளாதாரத்திலும் ஒரு நல்ல உயர்வு ஏற்படும். இந்த ஜூலை மாதம் கும்பராசி நண்பர்களுக்கு ஒரு சிறந்த மாதமாக மாற அந்த எல்லாம் வல்ல இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். நம்முடைய ஆத்ம போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சோழி பிரசன்னம் பாடமாக நடத்திக்கிட்டு வரோம். நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், அதே போல் சோழி பிரசன்னம் இதெல்லாம் பாடமாக வச்சுருக்கோம். இதோடு சேர்த்து தியானம், சுவாச பயிற்சி இதையும் இணைச்சிருக்கோம். பாடத்திட்டத்தில் தசமகா வித்யா பாடத்திட்டமும் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய போதி மையத்தினுடைய website அட்ரஸ் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்ந்து போகலாம். தொடர்ந்து பல காணொளிகள், விழிப்புணர்வுக்கான காணொளிகளாக தியானம், யோகா, ஜோதிடம் போன்ற பதிவுகள் செய்துட்டே வரோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு கொடுங்க. இன்னும் பல காணொளிகளில் சந்திப்போமே. போதி வணக்கம்.